நீங்க பெருமாள் கோவிலுக்கு செல்லும் போது பார்த்தீங்கன்னா முதல்ல பலிபீடத்தை வணங்கணுங்க. பிறகு பார்த்தீங்கன்னா கொடிமரத்தை பார்த்து வணங்கி செல்லணும். பெருமாள் சன்னதிக்கு செல்லும் போது பார்த்தீங்கன்னா முன்னாடி இருக்கக்கூடிய தாயார் சன்னதியில நின்று முதல்ல தரிசனம் செய்வது தாங்க நல்லது. பிறகு பார்த்தீங்கன்னா தாயார் சன்னதியில வாசனை பூக்கள் வைத்து ஐந்து மண் அகல் விளக்குகளை ஏற்றுவது ரொம்பவே நல்லதுங்க. நெய் தீபம் ஏற்றுவது சிறப்பான பலனை ஏற்படுத்தி தரும். பின்னர் பார்த்தீங்கன்னா தாயாரை தரிசனம் செய்த பிறகு பெருமாளை தரிசனம் செய்ய வேண்டும். இந்த மாதம் பார்த்தீங்கன்னா தெய்வீகத்தன்மை நிறைந்த மாதமாக இருப்பதால நீங்க கருங்காலியால செய்த மோதிரம், மாலை போன்ற பொருட்கள் வழிபடுவது பார்த்தீங்கன்னா உங்க குலதெய்வ வழிபாட்டில் இருக்கக்கூடிய தடை, பித்ரு தோஷம், செவ்வாய் கிரக தோஷம்னு அனைத்திலிருந்து உங்களுக்கு பாதுகாப்பை அளிக்குங்க. இதை பூஜை அறையில வைத்து வழிபடும் போது உங்களுக்கு இருக்கக்கூடிய சொத்து பிரச்சனை, சகோதரர்களிடையே கருத்து வேற்றுமைன்னு அனைத்து பிரச்சனைக்கும் ஒரு தீர்வாக அமையும். நீங்க கருங்காலி மாலையை வாங்க விரும்புனீங்கன்னா ஸ்க்ரீன்ல கொடுத்துருக்க நம்பருக்கு மறக்காம நீங்க கால் பண்ணி நீங்க உங்களுடைய ஆர்டரை தெரிவிச்சுக்கலாங்க.